sundar சியோட இயக்கத்தில் வெளியான அரண்மனை 4 மே 3ஆம் தேதி ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டுட்டு இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இந்த படத்துடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சியில sundar c அவர்கள் உன்னை தேடி படத்தை பத்தி வந்து டைரக்ட் பண்ணும்போது அஜித் கூட நடந்த சில அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் sundar c இயக்கத்தில் இதுவரைக்கும் அரண்மனை 3 பாகங்கள் வெளியாகி ஒரு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில இந்த திரைப்படத்துடைய 4ஆம் பாகம் வெளியாயிருக்கு. அண்ட் பேயி மற்றும் அமானுஷ்யங்களை கதைக்களமாக கொண்ட இந்த படத்துல sundar c, Tamannaah, Raashi Khanna, Kovai சரளான்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கலவையான விமர்சனங்களை தான் வாங்கிக்கிட்டு இருக்கு. அண்ட் இதனுடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பேசின sundar c அவர்கள் அஜித்தை பற்றி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, உன்னை தேடி படம் வந்து ஷூட் பண்றப்போ நிறைய பாடல் காட்சிகள்லாம் இருந்தது. அண்ட் இதுக்காக நியூசிலாந்துல 15 நாட்கள் வரைக்கும் படப்பிடிப்புகள்லாம் நடத்திட்டு இருந்தோம். அண்ட் அந்த டைம்ல அவருக்கு முதுகு வலி பிரச்சனையா இருக்கு அப்படின்றதுனால நான் கண்டிப்பா வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி என்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய டாக்டர் வந்து இன்னும் ஒரு 7 நாள்ல அப்ராட் போறாருன்ற ஒரு காரணத்தால அதுக்குள்ள நான் கண்டிப்பா ஆப்ரேஷன் செஞ்சு முடிக்கணும். அது மட்டும் இல்லாம ஆப்ரேஷனுக்கு அப்புறம் என்னால உட்கார முடியுமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ நான் இருக்கும்போது எல்லா ஷார்ட்ஸுமே நீங்க கம்ப்ளீட்டா எடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் sundar c இதை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய வலியை சொல்லும் போது வந்து எனக்கு பெருசா தெரியவே இல்லை. பட் ஆனால் அவர் நடக்கும்போது தான் அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. முதுகுல ப்ராப்ளம் இருக்குன்ற ஒரே ஒரு காரணத்தினால அவர் கால்களில் வந்து உணர்ச்சியே இருக்காது. நம்ம ரோட்ல நடக்கிறோம்னா நம்ம அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது நம்ம எங்க வைக்கிறோம் எப்படி வைக்கிறோன்ற ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும் இல்லையா? ஆனால் அவர் ரோடு தரையை மட்டுமே தான் பார்த்து அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பாரு. ஏன் அப்படின்னா அவருடைய கால்களில் எங்க வைக்கிறோங்கிற ஒரு உணர்ச்சியே இல்லாம இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம இவர் ரெக்வஸ்ட் வச்சாருன்ற ஒரே ஒரு காரணத்தினால காலையில நைட்டுன்னு கூட பார்க்காம கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 12 நாளுக்குள்ளேயே வந்து இந்த ஷூட்டை வந்து நாங்கள் எடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி sundar c அவர்கள் ஒரு இன்டர்வியூல இப்ப சொல்லியிருக்காரு. 1999வது வருஷத்துல வெளியான உன்னை தேடி படத்தை பத்தின அனுபவங்களை இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்பதான் நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு sundar c.